நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த T20 world கப்கான ஸ்குவாடை வந்து ஒரு வழியா பிசிசிஐ இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இதுல வந்து நம்ம சொன்ன மாதிரி ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்கள தாங்க ஓப்பனிங் காம்போவா வந்து போட்டிருக்காங்க. இது உண்மையிலே நல்ல விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்து ஒன் டவுனா விராட் கோலி வந்து களமிறங்குற மாதிரி இந்த ஒரு ஸ்குவாட்ல வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிரடி ஆட்டக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ், நம்மளோட சிஎஸ்கேவோட சிக்ஸர் துபே, இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து இருக்கு. உண்மையிலே சிவம் துபே வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்காருன்னா இதுக்கு காரணம் சிஎஸ்கேல வந்து அவர் கொடுக்குற மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா அவரோட பேரை மாத்தி சிக்ஸர் துபேனே வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலதான் இவரை வந்து ஸ்குவாட்ல வந்து போட்டிருக்காங்க. இதுல ஒரு பெரிய ஏமாற்றம் என்னன்னா ரிங்கு சிங்கை வந்து இந்த T20 world cup ஸ்குவாட்ல போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா ரிங்கு சிங்கை வந்து கழட்டி விட்டுட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா இந்த தடவை ஐபிஎல் சீசன்ல ரிங்கு சிங் வந்து ஜொலிக்கவே இல்லை. என்னதான் அவர் அதிரடியான பேட்ஸ்மேனா இருந்தாலுமே கூட இந்த ஐபிஎல் சீசன்ல ஆவரேஜாவே கம்மியான ரன் தான் வந்து அடிச்சிருக்காரு. இதே போன சீசன்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த தடவை கொடுத்திருந்தாரு அப்படின்னா இவர் இந்த ஸ்குவாட்ல வந்து இடம் பெற்றிருப்பாரு. அதனால வந்து ரிங்கு சிங்கை வந்து இந்த தடவை வந்து கழட்டி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரை தாங்க வந்து போட்டிருக்காங்க. KL ராகுல வந்து கழட்டி விட்டுட்டாங்க. உண்மையிலே சஞ்சு சாம்சன் வந்து வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி சஞ்சு சாம்சனை வந்து கழட்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஆனா இந்த தடவை என்னை எந்த ரீசன் சொல்லியும் கழட்டி விட முடியாதுப்பா, நான் ஒவ்வொரு மேட்ச்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சன் வந்து ஐபிஎல்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. இதனாலதான் இவரை வந்து T20 world cup ஸ்குவாட்ல வந்து போட்டிருக்காங்க. இப்ப அடுத்த ஆல்ரவுண்டர்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல் 3 பேரை வந்து போட்டிருக்காங்க. உண்மையில அக்சர் பட்டேலை வந்து போட்டது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரை தான் வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைச்சோம். இதுல கூட ஹர்திக் பாண்டியா கூட வந்து ஸ்குவாட்ல இருக்கிறது டவுட் தான். ஏன்னா ஹர்திக் பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு இந்த ஐபிஎல் சீசன்ல வந்து சரியில்லை. பேட்டிங்லேயே ரொம்ப ஸ்லோவா தான் வந்து விளையாடுறாரு, பவுலிங்ல அதை விட பயங்கரமா வந்து சொதப்புறாரு. அதனால இவர் நல்லா பவுலிங் பண்ணா மட்டும்தான் இவருக்கு வந்து ஸ்குவாட்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம். ஆனா ஹர்திக் பாண்டியா வந்து போட்டது மட்டும் இல்லாம அவரை வைஸ் கேப்டனா வேற வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது ஆனந்தமா இருக்குங்க. ஏன்னா ரோஹித் சர்மா கேப்டனா, ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டனா, எப்படி இந்த காம்போ வந்து ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல. இப்ப அடுத்து ஸ்பின்னர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி குல்தீப் யாதவ், சாகல் இவங்க ரெண்டு பேர் தாங்க வந்திருக்காங்க. ஆனா நம்ம என்ன நினைச்சோம்னா சாகல், ரவி பிஷ்னாய் ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து இடம் பிடிப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா குல்தீப் யாதவ், சாகலை வந்து ஸ்பின்னர்ஸ்ல வந்து போட்டிருக்காங்க. அடுத்து ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுலயும் நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி பும்ரா, சிராஜ், அர்ஷ்தீப் சிங் 3 பேரை வந்து போட்டிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சில ஃபேன்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, எப்ப சிராஜை போடுறதுக்கு பதிலு நட்ராஜனுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கலாம், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா இவர் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு, டெத் ஓவரா நல்லா வந்து பவுலிங் போடுவாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நட்ராஜனை வந்து கொண்டு வராம சிராஜை தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதாங்க நம்ம T20 world கப்கான ஸ்குவாடா வந்து இருக்கு. இது போக பேக்கப் பிளேயர்ஸா யாரை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, அதுக்கப்புறம் ஆவேஸ் கான், இந்த 4 பேரை வந்து போட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த T20 world cup ஸ்குவாட்ல இருக்கிற பிளேயர்ஸ் யாருக்காவது வந்து இன்ஜுரி ஆகி அவங்கனால விளையாட முடியாம போயிடுச்சு அப்படின்னா அப்ப இந்த பேக்கப் பிளேயர்ஸை வந்து ஸ்குவாடுக்குள்ள வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இதனாலதான் பேக்கப் பிளேயர்ஸ் லிஸ்டே வந்து வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே இந்த T20 world cup ஸ்குவாடை பார்க்கும்போது ஒரு பேலன்ஸான ஸ்குவாடு மாதிரி தாங்க வந்து தெரியுது. 2 எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க, அது போக நிறைய யங் பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒரு காம்போ வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா சூப்பரா வந்து இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த T20 world கப்ல வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த T20 world cup ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.